Hi friends, நான் உங்கள் Shankar black. நாம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தெரிசனங்கோப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய thellanthi அப்படிங்கக்கூடிய இந்த குளிக்கக்கூடிய இந்த ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
Yeah, I'm about to fade away. Cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden I don't look at anything the same way. Gotta build up of my thoughts sitting.
ஒரு அருமையான பிளேஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய தெரிசனங்கோப்பு அப்படிங்கிற இந்த ஊரில் தான் இருக்கோம். இங்கேருந்து தான் நம்ம thellanthi அப்படிங்கிற அந்த குளிக்கிற ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். நாகர்கோயிலேருந்து வந்தீங்கன்னா தெரிசனங்கோப்பு ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா இடதுகை பக்கம் திரும்பணும். அதே ஆரல்வாய்மொழியிலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வலதுகை பக்கம் திரும்பணும். திரும்பினீங்கன்னா இந்த thellanthi அப்படிங்கிற அந்த குளிக்கிற ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். அந்த வழி வரும். இந்த வழியாக தான் நம்ம thellanthi அப்படிங்கிற அந்த ஊருக்கு போகணும். சரி வாங்க போகலாம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தெரிசனங்கோப்பு அப்படிங்கிற அந்த ஊரில் இருக்கோம். இங்கே இருந்தால் thellanthi அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம். தெரிசனங்கோப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலேருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆரல்வாய்மொழியிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. தேருக்கு அடுத்தால வந்து இந்த ரோடு முட்டுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இடதுகை பக்கமாக திரும்பணும். இந்த ரோடு தான். இந்த ரோடு வழியாக தான் நம்ம thellanthi அப்படிங்கிற அந்த இடத்துக்கு போக போகிறோம். போகும்போது பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு வயல்வெளியாக அவ்வளோ அழகாக இயற்கை அழகோடு இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா thellanthi ஊராட்சி அப்படின்னு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இதுலேருந்து தான் நம்ம அந்த thellanthi அப்படிங்கிற அந்த ஊருக்குள்ளே போக போகிறோம். அங்கே இருந்து தான் அந்த குளிக்கிற ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். சரி வாங்க போகலாம். thellanthi அப்படிங்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரிசனங்கோப்பு ஜங்ஷன்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். சரி வாங்க போகலாம். நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா thellanthi அப்படிங்கிற அந்த ஊரை தாண்டிட்டோம். இந்த ஊரை தாண்டி கொஞ்சம் தூரம், அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் போகணும். போகிற வழி பார்த்திங்கன்னா அவ்வளோ பச்சை பசேர்னு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபுல்லாக வயல்வெளி, குளக்கரையும் தான். இந்த பக்கம் வாழைத்தோப்பு, தென்னந்தோப்புமா அவ்வளோ க்ரீனரியாக இருக்கும். நீங்கள் போகும்போதே அவ்வளோ அழகாக ஃபீல் பண்ணுவீங்க, இவ்வளோ அழகான இடமா அப்படின்னு. நம்ம போய்கிட்டு இருக்கோம். சரி வாங்க நம்ம போகலாம்.
நம்ம இப்போ அந்த thellanthi அப்படிங்கிற அந்த குளிக்கிற ஸ்பாட்டு போய்ட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தோவாளை கால்வாய் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுங்க. இந்த வழியாக தான் நம்ம அந்த thellanthi அப்படிங்கிற அந்த குளிக்கிற ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நாம் இப்போது ஸ்பாட்டு கிட்ட வந்துட்டோங்க. நீங்கள் காரில் வந்தீங்கன்னா கீழேயே விட்டுருங்க. பைக்கில் வந்தால் பைக் மேலே வரைக்கும் போகும். எவ்வளோ பைக் நிற்குன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் குளிக்க தான் வந்திருக்காங்க. மேலேயும் நிறைய பைக் நிற்கி. நீங்கள் வீக் டேஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். வீக்கெண்டில் வந்தீங்கன்னா செம்ம கூட்டம் இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான பிளேஸ். சரி நம்ம மேலே போய் பார்க்கலாம் வாங்க. thellanthi அப்படிங்கிற அந்த குளிக்கிற ஸ்பாட்டுக்கு வந்துட்டோங்க. இதுதாங்க அந்த பிளேஸு. அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸுங்க. ஒரு ஸ்விம்மிங் தெரிஞ்சால் உளுந்து குளித்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். செம்மையான ஒரு இடம். ஸ்விம்மிங் பூல் மாதிரியே இருந்துச்சுங்க. சரி வாங்க நான் உள்ளே போய் காட்டுறேன். எவ்வளோ பசங்க வந்திருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ பேர் குளிக்க வந்திருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸ். வாங்க பார்க்கலாம். இதுதாங்க அந்த thellanthi அப்படிங்கிற அந்த குளிக்கக்கூடிய ஸ்பாட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீக்கெண்டில் வராதிங்க, செம கூட்டம் இருக்கும். வீக் டேஸ் வந்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீச்சல் தெரிஞ்சால் வாங்க, பசங்களோடி வந்து குளிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். அவ்வளோ அழகான இடங்க. சுற்றி மலை, க்ரீனரியாக அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக குளிங்க. ஸ்விம்மிங் தெரிஞ்சால் மட்டும் இறங்கு இறங்குங்க. ஆழம் ஜாஸ்தி. ஸ்விம்மிங் தெரிஞ்சால் மட்டும் இறங்குங்க. இங்கே இருந்து பசங்க எல்லோரும் குளிக்கிறாங்க, டைவ் பண்ணுறாங்க. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள்.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away.
இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா thellanthi அந்த குளிக்கிற ஸ்பாட் இதுதான். அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸுங்க. நீங்கள் ஒரு ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்கணும்னா இங்கே வாங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சிருக்கணும் ரொம்ப. ஏன்னா இங்கே ரொம்ப ஆழம். சேஃப்டி தாங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் இறங்குங்க. நீச்சல் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோடி வந்து குளிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீக்கெண்டில் வந்தீங்கன்னா இங்கே செம கூட்டம் இருக்கும். வீக் டேஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். நீங்கள் காரில் வந்தீங்கன்னா கீழேயே காரை பார்க் பண்ணிட்டு மேலே நடந்து வந்து குளிங்க. ஏன்னா ரொம்ப ஹைட்டான பிளேஸ், ரோடு கொஞ்சம் மேடு பள்ளமாக தான் இருக்குது. நீங்கள் காரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. ரெண்டாவது வீக்கெண்டில் நீங்கள் காரில் வந்தீங்கன்னா பைக் வந்துடும், உங்களால் காரை எடுத்துகிட்டு போக முடியாது. அவ்வளோ பைக் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பைக்கில் வந்தீங்கன்னா மேலே வரைக்கும் பைக் கொண்டு வரலாம், சூப்பராக இருக்கும். மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டு அப்புறம் நீங்கள் குளிக்கலாம். சரி வாங்க நம்ம
I know you told your friend Not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade.
வந்து ரொம்ப ஒரு குளிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஸ்பாட்டு. நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் வாங்க, சேஃப்டியாக குளிங்க, மித்தபடி தண்ணியில் இறங்காதீங்க. ரொம்ப ஆழமான பகுதி, விழுந்து குளிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸ், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த
And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோக்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் கமெண்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு கொஞ்சம் என்கரேஜிவாக இருக்கும். ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த thellanthi அப்படிங்கிற அந்த இடத்தோட லொக்கேஷனை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பின் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை கூட கிளிக் பண்ணி கூட நீங்கள் இங்கே வரலாம்.